அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. என்ன தலையில துணியை போட்டான்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஜோலியை முடிச்சிட்டாங்க. எனக்கா இல்லைங்க. ஆமை பூந்த இடமும் அபீனா பூந்த இடமும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. சேராத இடம் சேர்ந்தால் சேத்தள்ளி நம்மளே நம்ம மேலே தெளிச்சுக்கிட வேண்டியதான் அந்த கதையா. தமிழ்நாட்டில் கம்பீரமாக களை கட்டி கொண்டு இருந்த அதிமுக இன்னைக்கு வெள்ளரி பிஞ்சு கூறு போட்ட மாதிரி கூறு போட்டு வேலைக்கு இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஒருத்த ஒருத்தராக கட்சியிலிருந்து நீக்கி இப்போ கட்சியுடைய ஆணிவேரையே நீக்கக்கூடிய நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. ஆணிவேரை பிடுங்கிட்டா மரம் சாஞ்சிருங்க, சாஞ்சா காஞ்சி பட்டு போய் அழிஞ்சிருங்க. இதைத்தான் பாஜக ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வலையில சிக்கிய எடப்பாடி எட்பாடியாகக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு அதிமுகவில் உள்கட்சி பூசல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம், அண்மையில் எடப்பாடிக்கு 10 நாள் கெடு விதித்த செங்கோட்டையனுக்கு மீத நடவடிக்கை எடுத்தது காரணம். அவரை கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்பு செய்த எடப்பாடிக்கு பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. யாரையெல்லாம் கட்சியை விட்டு நீக்கினார்களோ, பிரிந்தார்களோ, இப்போது அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து எடப்பாடிக்கு ஆப்பு வைக்கக்கூடிய சூழ்நிலை. இப்படி அவர்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கொண்டு அதிமுகவை அழிக்கும் திட்டத்தை சரியாக செய்து கொண்டிருக்கிறது பாசிச்ச பாஜக. இப்போது அதிமுக இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து யார் என்று நினைக்காதீங்க. அடுத்து திமுகவைத்தான் குறிவைக்கும். ஏன்னு சொன்னா திமுக தமிழ்நாடு கொள்கையில் இருக்கு, பாஜக தமிழக கொள்கையில் இருக்கு. அவங்க நேரடியாக வர முடியலங்கிறதுக்காக தமிழகம் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை உண்டாக்கி கொள்ளையப்புறமா வந்து இளைஞர்களை இழுத்து இப்படி ஓட்டை பிரித்து நாட்டை கூறு போடுவது போல் கட்சிகளை கூறு போட்டு குளிர்காய பல திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இனியாவது இந்த அரசியல்வாதிகள் திருந்துவார்களா? தமிழ்நாடு நலன் கருதி கூட்டணி வைப்பார்களா? இல்லை தன்னலம் சுயநலத்துக்காக கூட்டணி வைத்துக்கொண்டு இப்படி கட்சியை காணாமல் போக செய்வார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.